அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AM world. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சி அது நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கா? இல்லை ஏதாவது ஒரு விஷயம் தள்ளி போயிட்டு தடங்கலாயிட்டே இருக்குது, இல்லை இது நடக்கும் நடக்காது அப்படிங்கிற சந்தேகத்தில் இருக்கீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒருத்தங்க அவங்களுக்கு விரும்பினது கிடைக்கணும்னு நினச்சி இந்த துவாவை ஓதி வந்தீங்கன்னா அது எந்த திசையிலேருந்து உங்களுக்கு கிடைக்குங்கிறது உங்கள் உள்ளுணர்வால் நீங்கள் அறிய வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் அது நீங்கள் ரொம்ப வெகு விரைவில் உங்கள் கையில் கிடைக்கவும் பெறுவீங்க. அதாவது அந்த துவா உங்களுக்கு அல்லாஹ் சீக்கிரமாக நிறைவேற்றி தருவான். இது வெறும் லேசான ஒரே ஒரு வரி திக்ரு தான். இது அல்லாஹ்வினுடைய சிறப்பான 99 பெயர்களில் இருந்து எடுக்கப்பட்ட 4 பெயர்கள். அது என்னென்ன பெயர்கள்னா, யா காஃபி, யா கனியு, யா ஃபத்தாஹு, யா ரஸாஹு. இதில் காஃபி என்பதன் பொருள் போதுமானவன், யா கனியு என்று அழைத்தால் தேவையற்றவன் என்று பொருள், யா ஃபத்தாஹு என்றால் வெற்றி அளிப்பவனே என்றும், யா ரஸாஹு என்று அழைத்தால் இரணம் அளிப்பவனே என்பதும் பொருளாகும். அல்லாஹினுடைய இந்த 4 பெயர்களையும் நீங்கள் 1000 தடவை ஓத வேண்டும். நீங்கள் அதற்கு மேலேயும் ஓதலாம். இதை ஓதுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் 11 தடவை சலவாத்து சொல்லிட்டு ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. உங்களால் முடிஞ்சால் 2 ரக்கா தொழுதுட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஆரம்பிக்கலாம். இந்த திக்ரை நீங்கள் ஓதுறது மூலயமா உங்களுக்கு இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. சிறிது பெரிதாகிறது. ஒரு விஷயத்தில் நமக்கு நல்ல பரகத், அல்லாஹ்வினுடைய பரக்கத்தும் பெருக்கமும் ஏற்படணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதன் மேலேயும் நீங்கள் இதை ஓதி ஊதலாம். உணவில் பர்க்கத் ஏற்படணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் சாப்பிடும்போது உணவின் மேலே இந்த 4 அல்லாஹ்வினுடைய பெயர்களையும் கொஞ்ச நேரம் ஓதிட்டு ஊதிட்டு சாப்பிடும்போது உணவில் அல்லாஹ் நமக்கு பர்க்கத் ஏற்படுத்தி தரான். சில நேரங்களில் உயர் பதவி ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை தான் இருக்கிற பதவியிலேருந்து பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஆசைப்பட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறவங்களும் Insha Allah இதை ஓதிக்கிட்டே வரணும். உங்களால் தினமும் எவ்வளோ நேரம் இதை ஓத முடியுமோ அவ்வளோ நேரம் இதை நீங்கள் தொடர்ந்து ஓதி வரும்போது அல்லாஹ் அந்த துவாவை உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்க வைப்பான். Insha Allah இவ்வளவு பயனுள்ள இந்த துவாவை நம்ம எல்லாரும் ஓதி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.